All India Radio. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
மன் கி பாத் வானொலி உரையின் 114வது அத்தியாயத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆற்றிய உரை குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் மற்றும் தொகுப்பாளர் ராஜேஷ் லேக். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் மன் கி பாத் மாதாந்திர வானொலி நிகழ்ச்சி தொடங்கி 10 ஆண்டுகள் நிறைவடைவதை குறிப்பிட்டு தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் விவாதத்தை தொடங்கினார். பிரதமரின் இந்த நிகழ்ச்சி நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்றடைந்துள்ளதையும் அனைத்து தரப்பு மக்களிடமும் இது நல்ல வரவேற்பை பெற்றிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நாட்டு மக்களின் கருத்துக்களை எதிரொலிப்பதுடன் சமூக நலனுக்காக பாடுபடும் தனிநபர்களின் பங்களிப்புகளை எடுத்துரைத்து அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதை குறிப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை பற்றி தங்களது கருத்து என்ன என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசியல் திறனாய்வாளர் சேகர் ஐயர், சமூகத்தின் பல்வேறு பிரிவினருடன் பிரதமர் கலந்துரையாடும் மிகவும் தனித்துவமான நிகழ்ச்சி இந்த மன் கி பாத் என்றார். உலகின் வேறு எந்த நாட்டின் தலைவரும் இதுவரை இதுபோல் செய்ததில்லை என அவர் குறிப்பிட்டார். இங்கிலாந்து மகாராணி, அமெரிக்க அதிபர்கள் போன்றோர் வானொலியில் உரையாற்றியுள்ளனர் எனவும், ஆனால் மன் கி பாத் வடிவத்தில் அவை இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மன் கி பாத் மூலம் பிரதமர் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசுகிறார் எனவும் மக்களுடன் கலந்துரையாடி அவர்களிடமிருந்து கருத்துக்களை பெறுகிறார் என்றும் அவர் தெரிவித்தார். தூய்மை இந்தியா இயக்கம் உள்ளிட்ட மிகப்பெரிய இயக்கங்களுக்கு இதன் மூலம் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார் எனவும் அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்த நிகழ்ச்சியின் மூலம் எத்தனையோ நல்ல மாற்றங்கள் நடந்துள்ளன என அவர் குறிப்பிட்டார். இது மிகவும் நேர்மறையான அணுகுமுறை என்று தெரிவித்த அரசியல் திறனாய்வாளர் சேகர் ஐயர், இதன் மூலம் பெரிய விஷயங்களை செய்ய தனிநபர்கள் ஒன்றிணைந்து அதன் மூலம் நல்ல விஷயங்கள் நடந்துள்ளன என்று கூறினார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர், நேர்மறையான தகவல்களையும் ஊக்கமளிக்கும் விஷயங்களையும் பொதுமக்கள் அதிகம் விரும்புகிறார்கள் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது என்றார். இந்த 114வது மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் குறிப்பிட்ட சில விஷயங்கள் குறித்தும் அவற்றால் ஏற்படும் நல்ல தாக்கங்கள் குறித்தும் பகிர்ந்து கொள்ளுமாறு ராஜேஷ் லேக் கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர், ஒவ்வொரு அத்தியாயத்தையும் போலவே பிரதமரின் இந்த 114வது அத்தியாயமும் மக்களுக்கு ஊக்கம் அளித்தது எனவும் சாதனையாளர்கள் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்தியது எனவும் கூறினார். மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் குறிப்பிடும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு தனிநபர் குறித்த தகவல்களும் நம் அனைவருக்கும் ஊக்கமளிக்கும் வகையிலேயே அமைந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த 114வது நிகழ்ச்சியில் நீர் சேமிப்புக்காக ஒரு கிராமத்தில் பெண்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டதை பிரதமர் குறிப்பிட்டதை திரு சேகர் ஐயர் சுட்டிக்காட்டினார். இதேபோல் ஜான்சியில் பெண்கள் ஒருங்கிணைந்து குராரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டியது குறித்தும் பிரதமர் பேசியதை அவர் எடுத்துரைத்தார். இது மழைக்காலம், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதை அவர் குறிப்பிட்டார். இந்த மழையால் நமக்கு கிடைக்கும் தண்ணீரை வீணாக்காமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் இதை பிரதமர் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். இதேபோல் தூய்மை குறித்தும் பிரதமர் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை அவர் குறிப்பிட்டார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் 10வது ஆண்டு இது எனவும் இது ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். உத்தராகண்ட் மாநிலத்தின் உத்தரகாசியில் உள்ள ஜாலா கிராமத்தை அப்பகுதி மக்கள் தூய்மையாக வைத்திருக்க மேற்கொள்ளும் முயற்சிகள் குறித்தும் அங்கு தூய்மை நடவடிக்கைகளில் மக்கள் ஒவ்வொருவரும் பங்கேற்பதையும் பிரதமர் எடுத்துரைத்ததை அரசியல் திறனாய்வாளர் சுட்டிக்காட்டினார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக் புதுச்சேரியின் மாஹே கடற்கரையில் மேற்கொள்ளப்படும் தூய்மைப் பணிகள் குறித்து பிரதமர் குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு தொகுப்பாளர் கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த திரு சேகர் ஐயர், பிரெஞ்ச் காலனி ஆதிக்கப் பகுதியாக இருந்த புதுச்சேரியின் மாஹே பகுதி வடக்கு கேரளாவை ஒட்டி அமைந்துள்ளது என்றார். அந்த பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்ற பெண் தலைமையில் அங்குள்ள மக்கள் மிகப்பெரிய தூய்மை இயக்கத்தை மேற்கொண்டிருப்பதாக அவர் கூறினார். மாஹே நகராட்சியில் ரம்யா ஒரு இளைஞர் குழுவை வழிநடத்தி வருவதாகவும் அந்த குழுவினர் கடற்கரையை சுத்தம் செய்து வருகின்றனர் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து அங்கு தூய்மைப்பணி நடைபெறுவதால் அந்த கடற்கரை எப்போதும் தூய்மையாக உள்ளது என அவர் குறிப்பிட்டார். இதைத்தான் பிரதமர் தமது மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டு பாராட்டியதாக அவர் தெரிவித்தார். தூய்மை இந்தியா இயக்கம் 10 ஆண்டுகளை நிறைவு செய்யும் இந்த சூழலில் அது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறியுள்ளது என அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், கேரள மாநிலத்தில் சுப்பிரமணியம் என்பவரது பணிகள் குறித்து பிரதமர் தமது மன் கி பாத் உரையில் கூறியதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து விளக்கம் அளிக்குமாறு திரு சேகர் ஐயரை அவர் கேட்டுக் கொண்டார். இதற்கு பதிலளித்த அவர், இது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்றார். 74 வயதான சுப்பிரமணியம் சேதமடைந்த 23,000த்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகளை பழுது பார்த்துள்ளார் என்று அவர் தெரிவித்தார். அவற்றில் சில குப்பைக்கு செல்லும் நிலையில் இருந்தன என்றும் அவர் அவற்றை பழுது பார்த்து மீட்டெடுத்தார் என்றும் கூறினார். இதுவே சிறந்த கழிவு மேலாண்மை என்றும் கழிவிலிருந்து செல்வம் என்பது இதுதான் எனவும் அவர் தெரிவித்தார். இது மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சி ஆகியவற்றை வலியுறுத்தும் செயல்பாடு என அவர் குறிப்பிட்டார். இதையே மன் கி பாத் உரையில் மறுபயன்பாட்டுக்கு பிரதமர் சிறந்த உதாரணமாக சுட்டிக்காட்டியதாக திரு சேகர் ஐயர் தெரிவித்தார். இதையடுத்து பேசிய தொகுப்பாளர், உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் 10 ஆண்டுகள் நிறைவையும் அதன் சாதனைகளையும் பிரதமர் குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அவர் கேட்டுக் கொண்டார். இதுகுறித்து பேசிய அரசியல் திறனாய்வாளர், உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் தொழில் முனைவோர் ஊக்குவிக்கப்படுவதாகவும் வங்கிகள் அதிக ஆதரவு வழங்குவதாகவும் கூறினார். இதன் மூலம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இன்று சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் இதனால் நல்ல வளர்ச்சி கண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
புத்தொழில் நிறுவனங்களுக்கும் இது ஊக்கம் அளித்துள்ளது என தெரிவித்த அவர், நாட்டில் அந்நிய நேரடி முதலீடு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் கூறினார். இதுதான் உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் வெற்றி என அவர் கூறினார். பிரதமர் எப்போதும் வலியுறுத்துவது போல நாம் குறைபாடுகள் இல்லாத நல்ல தரத்திலான தயாரிப்புகளை உருவாக்க வேண்டியது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டார். உலக தரத்திலான தயாரிப்புகளை உருவாக்கினால் உலக அளவில் அது சென்றடைந்து நமது பொருளாதாரம் உயரும் என்று அவர் விளக்கினார். இதுகுறித்து இந்த 114வது மன் கி பாத் உரையில் பிரதமர் பேசியதாக அவர் தெரிவித்தார். தீபாவளி நெருங்கி வரும் நிலையில் உள்ளூர் தயாரிப்புகளை ஊக்குவிப்பது முக்கியம் என்றும் இதை பிரதமர் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து கேள்வி எழுப்பிய தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், திறன் மேம்பாட்டு வாய்ப்புகள், படைப்பாற்றல் குறித்தும் பிரதமர் பேசியதை குறிப்பிட்டார். வளர்ந்து வரும் நவீன தொழில்நுட்பத் துறைகளில் இளைஞர்களை எவ்வாறு ஊக்குவிக்க வேண்டும் என பிரதமர் விரும்புகிறார் என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்டவை வளர்ந்து வரும் துறைகள் என்றார். அறிவியல் ஆராய்ச்சிகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் எனவும் அவற்றின் ஒரு பகுதியாக இளைஞர்கள் இருக்க வேண்டும் என பிரதமர் விரும்புவதாகவும் அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் குறிப்பிட்டார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர், அமெரிக்காவிலிருந்து 300 பழங்கால கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டது, சந்தாலி மொழி பாதுகாப்பு ஆகியவை குறித்து பிரதமர் தமது 114வது மன் கி பாத் உரை நிகழ்ச்சியில் குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அவர் கேட்டுக் கொண்டார். இது தொடர்பாக விளக்கிய திரு சேகர் ஐயர், பல்வேறு நாடுகளிலிருந்து கலைப்பொருட்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்றார். சட்டவிரோதமாக விற்கப்பட்ட அல்லது திருடப்பட்ட கலைப்பொருட்கள் தாயகத்துக்கு மீட்டு கொண்டுவரப்படுவதாக அவர் தெரிவித்தார். பிரதமர் Germany, Australia, America, England, France ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தபோது ஏராளமான கலைப்பொருட்களை மீட்டு வந்ததாக அவர் குறிப்பிட்டார். இந்த முறை பிரதமர் அமெரிக்காவுக்கு சென்றபோது சுடுமண் சிற்பம், கல், தந்தம், மரம், செம்பு போன்ற பொருட்களால் செய்யப்பட்ட இந்தியாவுக்கு சொந்தமான 300 கலைப்பொருட்களை இந்தியாவுக்கு திரும்ப கொண்டுவர நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அதுபற்றி பிரதமர் தமது உரையில் குறிப்பிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சந்தாலி மொழி சத்தீஸ்கர், ஒடிசா, மத்திய பிரதேசத்தின் சில பகுதிகளில் பழங்குடியினரால் பேசப்படுகிறது என அவர் தெரிவித்தார். ஒடிசாவின் மயூர்பஞ்ச் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் தூரு என்பவர் சந்தாலி மொழியை ஊக்குவிக்கவும் அதனை பாதுகாக்கவும் முயற்சிகள் எடுத்துள்ளதாகவும் அந்த முயற்சியை பிரதமர் தமது உரையில் பாராட்டியதாகவும் அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் கூறினார். இதையடுத்து தமது கேள்வியை தொடர்ந்த தொகுப்பாளர் ராஜேஷ் லேக், அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் இயக்கம் பெரிய அளவில் பிரபலமடைந்து வரவேற்பை பெற்றுள்ளது என்றார். இதுகுறித்து தங்களது கருத்து என்ன என்றும் பிரதமர் இதுகுறித்து மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டது என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இதற்கு பதிலளித்த அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர், அன்னையின் பெயரில் மரக்கன்று நடும் இயக்கம் உண்மையில் மிகச்சிறப்பான இயக்கம் என்றார். பல இடங்களில் இலக்குகளை விஞ்சி இதில் மரக்கன்று நடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 26 கோடி மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்தார். மரக்கன்று நடும் இயக்கத்தில் சாதனை புரிந்த தெலங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த ராஜசேகரின் பணிகளை பிரதமர் பாராட்டியதாக அவர் கூறினார். இதேபோல் மூலிகை தோட்டம் அமைக்கும் பணியில் சாதனை படைத்த தமிழகத்தின் மதுரை பகுதியைச் சேர்ந்த சுபஸ்ரீ என்ற பெண்ணின் முயற்சிகளுக்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்ததாக அவர் தெரிவித்தார். இவை மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் விஷயங்கள் என அரசியல் திறனாய்வாளர் திரு சேகர் ஐயர் விளக்கம் அளித்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்று தமது கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டதற்காக திரு சேகர் ஐயருக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் ராஜேஷ் லேக்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.